நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்திய சத்தியலிங்கம் தான் அந்த பதவியில இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார் அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன் அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள் விசேடமாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நரேந்திர ஜார்தீச ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார் பொருளாதார பிரச்சனை தான் முக்கியமானது அதைத்தான் நாங்கள் கவனிப்போம் புதிய அரசியலமைப்பு கொண்டு வருகிற விவகாரம் அதை பின்னர் பார்த்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார் வேறு சிலர் மூன்று வருடங்களுக்கு பிறகு அதை பற்றி நாங்கள் பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனை தமிழ் தேசிய பிரச்சனை வேறொரு பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே முப்பது ஆண்டுகள் ஒரு யுத்தம் கூட நடைபெறவில்லை பொருளாதார பிரச்சனைக்கும் அடிகொலியாக இருப்பது அந்த யுத்தம் அந்த தே தமிழ் தேசிய பிரச்சனை அதையனாலே அதை தீர்ப்பதை நாங்கள் பிற்போட்டுவிட்டு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் முதல்லே கவனிக்குவோம் என்று சொல்வது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது வைத்திய சத்தியலிங்கமும் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இதை சுட்டி காட்டியிருந்தார் ஆகவே அரசாங்கத்தினத்திலே நாங்கள் கோர் வழிந்துகோள்வது நீங்கள் சொன்ன அந்த அரசியல் தீர்வை நீங்கள் முன்வையுங்கள் உங்களிடத்திலே அரசியல் தீர்வு என்று சொல்லுவீர்கள் அதை நீங்கள் காலம் தாழ்த்தாது முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக எப்படியானது என்பது சகலருக்கு தெரியும் இந்த நாட்டிலே மட்டுமல்ல உலகம் பூராவும் தெரியும் காலகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அரசியல் தீர்வு எப்படியானது எந்த அடிப்படையிலானது என்பது நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம் அது சம்பந்தமாக பல விரைவுகள் செய்திருக்கிறோம் பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறோம் அனைவருக்கும் இது தெரிந்தபடியாது ஆகவே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது இதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்று சொல்கிற அரசாங்கம் நீங்கள் முதலிலே உடனடியாக காலம் தாழ்த்தாது அரசியல் தீர்வு சம்பந்தமான புது அரசியலமைப்பு வரை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அழுத்த திருத்தமான வேண்டுகோளாக இருக்கிறது இதற்கு மேலதிகமாக ஓரிரு விடயங்கள் பேசப்பட்டன அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர் முன்னாள் தலைவர் திரு மாவேசிநாதராஜாவுடைய கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் சம்பந்தமாக அவர்களுடைய படங்களையும் பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால்தான் அவர் பார்ந்து வந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பரப்ப விடப்பட்டிருக்கின்றன இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார் இணையவழி சப்லே செய்யப்படுகிற பிரச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்ற கீழே அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார் இது சம்பந்தமாக வெறும் சிலர் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள் மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம் இந்த விடயத்திலே போலீஸார் மும்முரமாக செயற்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கிறது அரசாங்கத்துக்கும் போலீஸாருக்கும் போலீஸ்மா அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி மிக மிக மோசமான ஒரு குற்ற நிகழ்ந்திருக்கிறது ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அந்த கட்சியின் உறுப்பினராக அறுபது கட்டத்துக்கு மேலாக இருந்த ஒருவருடைய சடங்கிலே அந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேரான அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலையும் சுழலிலையும் கட்டி தொங்க விடுவது என்பது அந்த பதினெட்டு பேருக்கு எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச்செயல் ஆகவே அதை செய்தவர்கள் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய சேர்க்கையுடைய கோரிக்கையாக இருக்கிறது சில விடயங்கள் பேசப்பட்டன பலருக்கு எதிராக உருக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது சிலர் ஏற்கனவே கட்சி இருந்து புரிமையிலிருந்து விளக்கப்பட்டிருக்கிறார்கள் அனைவரும் அப்படியான விளக்கப்படுதவில்லை உள்வாங்கப்படவில்லை மூன்று மாவட்டங்களில் இருந்துதான் அந்த பட்டியல் பொதுச் கொடுக்கப்பட்டிருந்தது ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக கட்சிக்கு எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை நிர்வாக செயலாளர் தானாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிலே மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து சொன்னால் அவர்களும் கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் கட்சி முடிவுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் சம்பந்தமான ஒழுக்காட்டு நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அனைவருக்கு எதிராகவும் விநியோகம் செய்து முடியப்படவில்லை ஆனால் சிலருக்கு விளக்கம் கோரி கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன இவையெல்லாம் ஒரு ஒழுக்காட்டு குழுவுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காட்டு குழுவிலே சிலர் சேர்த்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் திரு ஸ்ரீநேசனும் திரு சேர்த்து சேர்த்துக்கொள்ளப்பட்டு திரு குருமலராஜா அவருடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார் அதை இந்த விளக்க கடிதங்கள் வருகிற போது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்குற விளக்கங்களும் அந்த உளுக்காட்டு குழுவுக்கு பாரப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அத்தோடு தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் அவள் கட்சி தலைவருக்கு கொடுத்த கடிதம் இங்கே வாசித்து காட்டப்பட்டது இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம் இன்றைக்கந்த குழுவிலே ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது திரு சாணக்கியன் தன்னிமித்தமாக தான் அதில் விலகுவதாகவும் திரு ஸ்ரீனேசன் அவர்களுடைய பேரை முன்வடிந்திருந்தார் அந்த மேற்கொண்ட குழு மத்திய செயற்குழுக்கு பின்னர் கூடியது நாங்கள் எடுத்த முடிவை போலத்தான் இது சம்பந்தமாக எடுத்திருக்கிற முடிவு இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதனை முன்வைப்போம் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் தற்போது தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக சொல்கிறார்கள் அதை நாங்கள் வேண்டுகொள்கிறோம் நாடு கூற அவர்களுக்கு மக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது வடக்கிலேயும் தங்களுக்கு ஆணை இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள் தமிழ் மக்களுடைய ஆணையும் தங்கள் பற்றி இருப்பதாக சொல்கிறார்கள் நாங்கள் அவர்களே கோருவது உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது சொல்கிறீர்கள் அரசியல் தீர்வை முன்வைப்போம் என்று உங்களுக்கு மக்கள் ஆணையர்கள் அரசியல் தீர்வை நாங்களே முன்வைப்போம் என்று சம்பந்தமாக எங்களுடைய கவலையையும் பலர் தெரிவித்திருக்கிறோம் கட்சியாக அவருக்கு உரிய முறையிலே அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது கட்சி பணிமனைக்கு அவருடைய உடல் கொண்டு வரப்பட முடியாமல் இருந்தது மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் அதற்கு மேற்பட்ட இன்னும் ஏராளமானவர்கள் இறந்த இறுதி கிரியையிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது இன்றைய கூட்டத்தின் ஆரம்பத்திலே நாங்கள் அவருக்கு ஒரு அஞ்சலியோடு தான் ஆரம்பித்தோம் ஆனால் முறையாக இது செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் வெளிப்படுத்தப்பட்டது கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த பூத உடலுக்கு கட்சி கொடியை போர்த்தியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது கட்சி கொடி போர்த்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அது கட்சி தலைவரினாலும் முக்கிய உத்தியோஸ்தர்களினாலும் அது செய்யப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் கட்சியிலேருந்து மிக அண்மை காலத்திலே நீக்கப்பட்ட ஒருவர் கட்சி கொடியை போர்த்தியது சம்பந்தமாக எங்களுடைய கண்டனங்களையும் மத்திய செயற்குழு தெரிவித்திருக்கிறது இறுதியாக ஒருக்கூடிய நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்யலிங்கம் தான் அந்த பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார் அந்த காரணங்களை எங்களுக்கு சொல்லியிருந்தார் அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச் செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்தபோது துறை செயலாளர்களில் ஒருவராக இருந்த வைத்திய சத்யலிங்கம் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக முதலே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி இறப்புதல் என்கின்ற எங்களுடைய சரத்தின் கீழே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாலே இந்த கட்சியை முன்கொண்டு கொண்டு வந்தவர் அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன் இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் மூன்று பேர் சொல்லியிருக்கிறார்கள் ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இது இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி ஆகையினாலே அதனை நான் ஏற்றுகின்றேன் பொதுச்செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச்செயலாளராக நான் கடமையாக்குவேன்